இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் இப்பொழுது ஒரு சினிமா துறையில் சமீபத்தில் செலிபிரிட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விவகாரத்து என்பது சர்வசாதாரணமாகிவிட்டது. சமீப காலங்களில் மிக பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய தனுஷ் ஐஸ்வர்யா விவகாரத்து அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளானது. இப்பொழுது ஜிவி பிரகாஷ் குமார் மற்றும் சைந்தவி, பாடகி சைந்தவியோட விவகாரத்து என்பது அவர்கள் தனித்தனியாக தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் நாங்கள் பிரிகின்றோம், எங்களுடைய பதினோரு வருட திருமண வாழ்வையிலிருந்து பிரிகின்றோம் அப்படிங்கிறாரு. உங்களுக்கு தெரியும், ஜிவி பிரகாஷ் வந்து சின்ன வயசு பாடகராக ஏ ஆர் ரஹ்மான் அறிமுகப்படுத்தப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீர்கள் என்றால் வெயில் என்ற படத்தின் மூலியமாக அவர் வந்து ஏ ஆர் ரஹ்மானுடைய சொந்த அக்க பையனாக இருந்தாலும் வெயில் படத்தில் அறிமுகமாகி தன்னுடைய உழைப்பின் மூலியமாக படிப்படியாக படிப்படியாக வந்து அதுக்கப்புறம் ஒரு சில நல்ல படங்களையும் சில சர்ச்சையான படங்களையும் நயன்தாரா, த்ரிஷா இல்லைனா நயன்தாரா நிறைய படங்கள் நடித்து கொண்டிருந்தார். இப்போ சமீபத்தில் வந்து ரெண்டு மூணு படங்கள் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு அவருக்கு பேர் சொல்கிற அளவுக்கு வந்துச்சு. புகழ் மாலைகள், புகழ் வெளிச்சங்கள் மேலே வர வர மனிதன் வந்து மாறுபட்டு கொண்டிருக்கின்றான், மாறுபட்ட சூழ்நிலைகளை உருவாக்கின்றான். அவர்கள் இருவருமே எங்களுடைய பர்சனல் வாழ்க்கையை நாங்கள் எங்களுடைய நட்பு தொடரும், எங்களுடைய பிரிவை பற்றி சர்ச்சைகளை ஏற்படுத்த வேண்டாம் என்ற ஒரு பெரு கோரிக்கையை வைத்து விட்டால் அவருடைய பர்சனல் லைஃபுக்குள்ளேயோ அவருடைய காதல் முறிவு பற்றியோ அவருடைய காதல் வாழ்க்கையை பற்றியோ அவர்களுடைய உளவியல் சம்பந்தமாக அந்த பிரிவு என்பது ஒரு மகன் இருக்கிற சமயத்தில் ரெண்டு பேருக்கு மிகப்பெரிய வலியை கொடுக்கும், மிகப்பெரும் அவங்க ரெண்டு பேர் குடும்பத்துக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு விவகாரத்து ஒரு ஒரு டைவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. மனப்பூர்வமாக பிரிவது என்பது எவ்வளோ பெரிய வலியும் எவ்வளோ பெரிய பொசிஷனஸும் அவங்களுக்குள்ள கொடுக்கும் என்பது எல்லாரும் அறிந்ததே. ஆகவே மேற்கொண்டு மற்ற சமூக ஊடகங்கள் மாதிரி நாம் அவருடைய பர்சனல் லைஃப்குள்ளேயோ அவருடைய பர்சனல் வாழ்க்கைக்குள்ளேயோ போய் அவர்களை வலியை உண்டாக்க நம்ம விரும்பவில்லை நண்பர்களே. நாம் வந்து தொடர்ந்து கடந்த ஒரு பத்து நாட்களாக நாம் வந்து குரு பயிற்சி பலன்களையும் நியூமராலஜி படியாக சில ஜோதிட பதிவுகளையும் பதிவு கொண்டோம். அது மகத்தான ஒரு ஆதரவை நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. அப்படியாப்பட்ட ஒரு ஆதரவை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றது. டெய்லி அது சம்பந்தமாகவும் நிறைய நண்பர்கள் ஃபோன் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய நீண்ட நெடிய ஆராய்ச்சி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி இந்த எழுத்துக்கள் பியை பற்றி பேசியிருந்தேன். முதல் எழுத்து உங்களுக்கு பி, பார்த்திபன், சீதா, பிரகாஷ் ராஜ், பிரபுதேவா, இந்த மாதிரி பி இன்சியல் ஆரம்பிக்கிற வாழ்க்கை எல்லாமே பிரிவை சந்திக்கின்றது. அந்த பி இன்சியல் முதல் எழுத்துக்களாக இன்சியல் வரும்போது எஃப் இந்திரா காந்தி வாழ்க்கை, ராஜீவ்காந்தி, சஞ்சய் காந்தி வாழ்க்கை எல்லாம் சொல்லி போட்டிருந்தேன். மக்கள் ஓரளவுக்கு அதை உன்னிப்பாக கவனித்தார்கள். இதெல்லாம் நியூமராலஜி புது கணக்காக இருக்கின்றது அப்படின்னு சில பேருக்கு அது புரியலை. இது பேசப்படாத ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கிறத மாதிரி இருந்தாலும் நிறைய நண்பர்கள் அதை உணர்ந்தார்கள். அதற்கு வலு சேர்க்கிற மாதிரி ஒரே ஒரு வாரத்தில் நான் போட்ட பதிவு ஒரு வாரத்தில் நீங்கள் வருங்காலத்தில் சமுதாய சமூக வலைதளங்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை உன்னிப்பாக கவனித்து பாருங்கள் நண்பர்களே. அவர்கள் பெரும்பாலும் பி இன்சியல் இருக்கிறவங்களுக்கு ஒரு பத்து பிரச்சனை வந்துச்சுன்னா ரெண்டு மூணு பிரச்சனை வந்து பி இன்சியல் சம்பந்தப்பட்டவங்க முதல் எழுத்து பி ஆக ஆரம்பிப்பவர்கள் தான் வரும். அந்த பி அப்படிங்கிற எழுத்துக்களை நம்முடைய தமிழ் மரபுப்படி முதல் எழுத்துக்களாக வரும்போது இப்போ உதாரணத்துக்கு ஜி வி பிரகா பிரகாஷ்குமார் பி அப்படிங்கிற இனிஷியல் ஆரம்பிக்கிறதுனால சைந்தவி பிரிகின்றார். அவருடைய மகன் இப்பதான் ஒரு வயசு ரெண்டு வயசு இப்பதான் பையன் வந்துருக்கான். வளரும் போது அப்பா அம்மா டைவர்ஸ் அப்படிங்கும்போது அவன் எவ்வளவு பாதிப்பு உண்டு உணர்வான் என்பதை பாருங்கள் நண்பர்களே. ஆக மொத்தம் ஜிவி பிரகாஷ்குமார் அப்படிங்கும்போது பிரகாஷ்குமார் பி சைந்தவி பி அவருடைய பையன் ஆத்திக்குன்னு நினைக்கிறேன், அவங்களோட பையன். அந்த ரெண்டு இனிஷியல் வரும்போது மனைவியும் பாதிக்கப்படுகின்றார், குழந்தையும் பாதிக்கப்படுகின்றது. இந்த பி என்பது நியூமராலஜி படி எட்டு சனி வந்து சுபத்துவமாக இருந்தால் தப்பித்து விடுவார்கள் ஒரு பத்து பர்சன்ட் பேர். அந்த சனி கெடுதல் செய்யும் இடத்தில் இருந்தால் அந்த பி இனிஷியல் திடீர் மரணத்தையும் திடீர் விவகாரத்தையும் குடும்பத்துக்குள் பிரச்சனையும் உண்டு கொண்டு வந்ததற்கு ஆயிரக்கணக்கான உதாரணங்களை நான் உதாரணத்துக்கு கொண்டு வந்து விட்டுவிட்டேன். இதற்கும் சமீபத்திய உதாரணம் தான் இந்த நேற்று முந்தா நாள் வந்த உதாரணம் தான் ஜி வி பிரகாஷ்குமார். ஏற்கனவே நான் அந்த பிஏ பற்றி பேசும்போதே பார்த்திபன் சீதா அந்த மாதிரி வரிசையாக சினிமா துறை உங்களுக்கு தெரியுங்கிறதுக்காக டைவர்ஸ் ஆனவங்களை பற்றி பேசியிருந்தேன். இப்போ பிரகாஷ்குமாருடைய வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கின்றது. ஆகவே நான் பேசிய விஷயங்களுக்கு வலு சேர்க்கும் என்பதில்லை. நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பிங்கிற எழுத்தில் உங்களுடைய பெயர் ஆரம்பித்தால் அதை நல்ல நியூமராலஜிஸ்டை கன்சல்ட் பண்ணி அந்த இனிஷியலுக்கு முன்னாடி ஒன்று ரெண்டு சேர்த்து சரி பண்ணி கொள்ளுங்கள். உங்கள் பெயரை சரி செய்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைக்கு பிரசன்னா, பிரகாஷ், பார்த்திபன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரகாஷ்குமார், இந்த மாதிரி பேரில் வரும்போது எல்லாருக்குமே அது பாதிப்பை ஏற்படுத்துகின்றது, ஏற்படுது தொண்ணூறு பர்சன்ட் பேருக்கு ஏற்படுத்துகின்றது என்று சொல்கிறேன். அதே போன்று நேற்று எல்லாம் சமூக வலைதளங்களில் சர்ச்சையாக இருந்த ஆவடியில் ஒரு பதினோரு வயசு பொண்ணு ஒன்று காணா போயிடுச்சு. அந்த பொண்ணு பேரை போட்டு ஆவடியில் காணா போயிட்டுன்னு அந்த ஆவடி செய்திகள் ஃபுல்லாக சென்னை செய்திகள்லாம் வந்து வந்துருச்சு. அந்த பெண்ணோட அப்பா பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபு. பிரபுவோட பொண்ணு காணா போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இதோ ஏதோ ஒரு சர்ச்சைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அதே போன்று தனுஷ் ஐஸ்வர்யா அப்படின்னு எடுத்தா தனுஷ் வந்து சினிமா பேர் தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும். தனுஷோட ஒரிஜினல் பேர் பிரபு தான், பிரபு தான். இப்போ வந்து அவருக்கு வந்து எவ்வளோ அருமையான குழந்தை இருக்கு, எவ்வளோ அற்புதமா வந்து டென்த்து ப்ளஸ்லாம் மார்க் வாங்கிட்டு வந்து ஒரு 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 தனுஷை போட்டு உரிச்சு வச்ச மாதிரி தாத்தா போட்டு உரிச்சு வச்ச மாதிரி குழந்தைகள் இருக்கு. இருந்தாலும் ரெண்டு மூணு வருஷமா அவங்க டைவர்ஸ் பிரிந்து இருக்கிறது அந்த குழந்தைகளுக்கு எவ்வளோ பெரிய வலியை கொடுக்கும், அவர்களுக்கு எவ்வளோ பெரிய வலியை கொடுக்கும். அதுக்கு காரணம் தனுஷோட ஒரிஜினல் பேர் பிரபு, அவருடைய சர்டிஃபிகேட் பேர் பிரபு தான். அந்த பிங்கிற இனிஷியல் ஐஸ்வர்யா ஐஸ்வர்யாவுக்கும் ஐஸ்வர்யா ஆறுங்கிறத யூஸ் பண்ணாலும் அந்த பீங்கிற தாக்கம் அவங்களுக்கு இருக்கின்றது என்பதுதான் உண்மை நண்பர்களே. ஆகவே நான் சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன என்றால், நீங்கள் இந்த சமூகத்தை கவனியுங்கள். உங்களுக்கோ உங்க நண்பர்களுக்கோ பீங்கிற எழுத்தில், பூங்கிற எழுத்தில், பாங்கிற எழுத்தில் பெயர் ஆரம்பித்தால் அதை ஒரு நல்ல நியூமராலஜிஸ்டை கன்சல்ட் பண்ணி அதுக்கு இனிஷியல் வாங்கி, இதெல்லாம் யாரும் ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க நண்பர்களே. நிறைய நியூமராலஜி பேர் சொல்றவங்களாம் வந்து பெயர்களை ஆராய் ஆராய்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த ஒன்று என்ன வேலை செய்யுது, ரெண்டு என்ன வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம பேருடைய முதல் எழுத்துக்களை புரோனாலஜி என்று சொல்லக்கூடிய முதல் பேருடைய முதல் எழுத்துக்களை நீண்ட நெடிய காலங்களாக ஆராய்ச்சி செய்து இந்த எழுத்துக்களை வெளியிட்டு கொண்டு நண்பர்களே, மக்களிடம் ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும். ஜோதிட சாஸ்திரம் மூட நம்பிக்கைன்னு நீங்க நம்பினாலும் சரி, இந்த நியூமராலஜி நீங்க நம்பணும் நம்பாட்டினாலும் சரி, என்னுடைய ரெண்டு நாளைக்குள்ள பதிவு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். இதை பத்தி நம்ம விரிவான பதிவை பேசியிருந்தேன். இப்பொழுது உங்களுக்கு ஆதாரம் சேர்க்கொள்ள ஒரு வாரத்திலேயே இந்த மூணு உதாரணங்களை கொடுக்கின்ற நண்பர்களே. நண்பர்களே, தொடர்ந்து இது போன்று நியூமராலஜி அற்புதங்கள், நியூமராலஜி பேசப்படாத விஷயங்கள், நியூமராலஜி ரகசியங்கள் மற்றும் ஜோதிடத்தில் ஒளிந்திருக்கும் உண்மைகள், அதுக்கப்புறம் ஜோதிர்லிங்க பரிகாரங்கள், தலைய பரிகாரங்களுக்கெல்லாம் தலையாய பரிகாரம் என்று சொல்லக்கூடிய ஜோதிர்லிங்க பரிகாரத்தை நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நண்பர்களே, ஒவ்வொரு கோள்கள் சனி பயிற்சி, குரு பயிற்சி, மற்ற மற்ற பயிற்சிகள் வரும்போதெல்லாம் நம்ம ஒவ்வொரு கோயில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஆலங்குடி, சனீஸ்வரன் கோயிலுக்குன்னா திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம் இப்படி போயிட்டு வரோம். திருக்க திருப்பாம்புரம் மற்றும் திருக்காளகஸ்தி போன்ற இடங்களுக்கு போயிட்டு வருகின்ற நண்பர்களே. ஆனால் ஜோதிலிங்க பரிகாரம் என்பது ஆயுளுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்தாலும் இப்போ மீனராசி என்று குஸ்மரேஸ்வரர் சொல்லிக்கிட்டு மீனராசிக்கு என்ன சிம்பிளோ, மீனராசிக்கு என்னென்ன பரிகாரங்களோ, மீனராசி வாழ்க்கையில் முழுவதும் என்னென்னத்தை ஒதுக்க வேண்டுமோ அது அத்தனையும் ஒளிந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா குஸ்மரேஸ்வரர். அதே மாதிரி கன்னிராசி எடுத்துக்கொண்டால் பீ பீமாசங்கர் வாயசுல ஒரு வாட்டினாச்சும் அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்விலோட போன பிறகுக்கு இந்த பிறப்புக்கு உள்ள கர்மாக்கள் க கட்டியாது எல்லாமே சிவனுடைய லிங்கங்கள், ஆயிரக்கணக்கான லிங்கங்கள் வந்து சிவனுடைய நேரடி ஒளிப்பட்ட ஒரு லிங்கம் வந்து பார்த்தீர்கள் என்றால் ஒளிப்பட்ட ஒரு லிங்க லிங்கம் என்றால் பன்னெண்டு ஜோதிலிங்கங்கள் நண்பர்களே. அந்த ஜோதிலிங்கத்தோட அற்புதத்தையும் இன்னும் நிறைய ஜோதிடத்தில் பொதிந்து கொடுக்கிற ரகசியங்களையும் அதோட பலன்கள் அப்படிங்கிறத பார்த்து பரிகாரங்கள், கோயில் பரிகாரங்களை செய்து கொண்டால், கோயிலுக்கு செய்து வந்தால் நம்ம எந்த நட்சத்திரத்தில் நமக்கு உகந்த நாட்களில் எந்தெந்த கோயிலுக்கு நம்ம கூடிய நாட்கள் செய்து வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் வரும் பாதிப்புகளை நிவர்த்தி செய்யலாம் என்ற அற்புதமான விஷயங்கள்லாம் தொடர்ந்து நம்முடைய AMIRTHAHARA channel பார்க்கலாம் நண்பர்களே. அவை ஆன்மீகம், அரசியல் கலந்த அற்புதமான தியான யோகா சம்பந்தப்பட்ட அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இது எல்லாத்தையும் கடந்த மகாதான யோக பேச்சுகள் பற்றியும் பேச போகின்ற நண்பர்களே. ஆகவே நம்முடைய AMIRTHAHARA சேனலை தொடர்ந்து ஆதரித்துக் கொண்டு வரும் நண்பர்கள் மேற்கொண்டு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழ்க வளமுடன்.